நிக்ஷனும் ரவீனாவும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. வெளியில் போனதுக்கப்புறமா அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு திரும்பி இருக்கிற ரவீனாவோடைய பார்வை பார்த்தீங்கன்னா முழுசாக மாறி இருக்குது. அதுலேயும் மணி மேலே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு வேற மாதிரி மாறிட்டாங்க ரவீனா அப்படின்ட்டு தான் சொல்லணும். நான் தான் அவரை நிறைய இடத்துல ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கேன், ஆனால் அவர் தான் என்ன பண்ண மாதிரி பேசியிருக்காரு. நிக்ஷனை எனக்கு பிடிக்கும், பேசுவேன், ஆனால் பிளான் பண்ணி என்னை கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு. அம்மா ஓகே சொல்லிட்டாங்கன்னு திரும்ப திரும்ப சொல்லியிருக்காரு. அப்படிலாம் கிடையாது. டூர் போனப்போ எங்கள் அம்மா கூட தான் இருந்தாங்க. முதல்ல தங்கச்சி தங்கச்சின்னு தான் கூப்பிட்டாரு. அப்புறம் இந்த உறவு மாறிடுச்சு. எங்கள் அம்மா வர்றப்ப ஏன் பயந்து ஓடணும் இந்த மாதிரியா எல்லாம் ரவீனா பேசின பேச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக தான் வந்துட்டு இருந்திருக்கும். Because Mani and Raveena எப்படி இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தாங்க, ரவீனா மணிக்கிட்ட எவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் எல்லாமே வெளியே போய் பார்த்துட்டு அவங்க இப்படி பயங்கரமாக சேஞ்ச் ஆயிருக்காங்க. இது கண்டிப்பாக மணியோடைய ரசிகர்களுக்கு ஒரு பயங்கர அப்செட் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ரவீனாவோட கெஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு நாள் முழுக்க வெளியில் பாடம் எடுத்திருப்பாங்க போல் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது எல்லாமே இப்போ வியாக்கியானமாக சொல்கிற ரவீனாவுக்கு வீட்டில் இருந்தப்பவே இதெல்லாம் தெரியலையா? விருந்தினர் ஆன்ட்டி வந்து கேள்வி கேட்கும்போது கூடவா தெரியலை? அப்போது ஒரு கள்ள மௌனத்தோட உட்காந்துட்டு இருந்தாங்களே ரவீனா. நிக்ஷனோட இத்தனை பேசிட்டு அடுத்ததாக ரவீனா செஞ்சது தான் கூடுதல் காமெடி. மணியை ரகசியமாக அழைத்த ரவீனா அவரை ஓரங்கட்டி ஏன் என்ன அவாய்ட் பண்ணுறீங்க இந்த மாதிரியா பரிதாபமான முகத்தோட கேட்க, நீ ஜாலியாயிரு என்ன விட்டுரு இந்த மாதிரியா அடிப்பட்ட முகத்தோட சொன்னார் மணி. நிக்ஷனோட ரவீனா உட்காந்து பேசிட்டு இருக்கிறத மணி பார்த்துருப்பாரோ என்னன்னு தெரியல. வெளியே போய் எல்லாத்தையும் பேசலாம், இப்போ சந்தோஷமா இருங்க இந்த மாதிரியா சொன்னாருங்க ரவீனா. என்னதான் மணி மேலே விமர்சனங்கள் இருந்தாலுமே அவர் சோகமாக இருக்கிறத ரவீனாவால் தாங்கிக்க முடியலையோ என்னவோ தெரியல. சரி, நிறைய இருக்கு பேசுறதுக்கு, வெளியில போய் பேசிக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே முடிவு செஞ்சுக்கிட்டாங்க. அட பாவிங்களா, அதுக்காடா இத்தனை பெரிய செட்டு போட்டு கேமரா மைக்கெல்லாம் வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியா கண்டிப்பாக பிக் பாஸ் வந்துட்டு நினச்சிருப்பாரு. இங்கேயே பேசி தொலைங்கலை, அதுக்கு தானே அப்போ தானடா எனக்கு வியாபாரம் ஆகும் இந்த மாதிரியா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்துட்டு உள்ளுக்குள்ளே கதறி அழுதுருப்பாரு. எனிவே, எவ்வளோ நேரம் தான் இவங்களோட பாட்டுகளை கேட்குறது, உண்மையான பாடலை கேட்க வேணாமா? ஸோ கார்டன் ஏரியாவில் இசைக்குழு காத்துட்டு இருந்துச்சு. மணியோட இசைக்குழுவில் கார்த்திக், மாளவிகா உள்ளிட்டவங்க எல்லாருமே இருந்தாங்க. இதுதான் நீங்கள் சேர்ந்து கழிக்க போகிற கடைசி இரவு, என்ஜாய் இந்த மாதிரியா பிக் பாஸ் சொன்னார். ஸோ நாளைக்கு கெஸ்ட் எல்லாமே வெளியே துரத்தி விட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு க்ளூ கொடுத்துருக்கிறாரு. ஐஷு வரலை, பிரதீப் வந்திருந்தால் ரகலையாக இருந்திருக்கும். ஆனால் சாத்தியம் இல்லை. Because அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க, எல்லா கண்டஸ்டன்ஸுடைய ஃபோட்டோவும். ஸோ அதில் கூட பார்த்தீங்கன்னா பிரதீப்போட ஃபோட்டோ இல்லை.
ஓடுற நரியில் ஒரு நரி குள்ள நரி தான் இந்த மாதிரியா மாளவிகா பாடின பாடல் பிக் பாஸ் வீட்டோட சூழலுக்கும் பொருத்தமாக இருந்துச்சு. ஹூஸ் the hero அப்படிங்கிற பாடலை அருமையாக பாடினாங்க அர்ச்சனா. சிக்கலான மேடு பள்ளங்களை கொண்ட அந்த பாடலை நல்லாவே பாடினாங்க. இந்த கொண்டாட்டத்தில் ரவீனாவை காணோம். அப்செட் ஆகி படுத்துட்டாங்களோ என்னவோ தெரியல. இந்த சீசனோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். ஸோ அது தொடர்பான சடங்குகள் நடக்கும். இறுதி போட்டியாளர்கள் நெகிழ்ச்சியோட வீட்டுக்கு விடை தருவாங்க. விளக்குகள் அணைக்கப்படும். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துக்கு அப்புறமா ரெண்டு நபர்கள் இருந்து ஒருத்தவங்களுடைய கையை கமல் சார் தூக்குவார். வெற்றியாளர் யார் அப்படிங்கிறது அப்போ தெரிஞ்சிடும். அண்ட் சீசனும் முடிஞ்சிடும். இனி வம்பு பேசுறதுக்கு என்ன பண்ணுறது, வேற வாய்ப்புகளே இல்லையா? அந்த ஜோதியில் போய் ஐக்கியமாயிடலாம், அதுதானே வழக்கம். எனிவே கண்டிப்பாக பிக் பாஸ்க்கு அப்புறமா நம்ம நிறைய என்டர்டெயின்மெண்ட் மிஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆக்சுவலாக இதுக்கப்புறம் ஒரு சீரியஸான ஒரு கேள்வி, கமல் சார் இந்த சீசனை ஒழுங்காக நடத்தினாரா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். சென்னையில் புத்தக கண்காட்சி நடந்துட்டுருக்குது. இந்த சீசனில் கமல் சார் பரிந்துரைத்த புக்ஸில் எதையெல்லாம் நீங்கள் தேடுனீங்க, வாங்குனீங்க, படிச்சீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக யாரும் படிச்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.